அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமையார் இருள் உய்த்து விடும். காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் ஒன்கில்லை உயிர்க்கு. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது.
எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. ஒருமையுளாமை போலைந் தடக்கலாற்றின் எழுநம் ஏமாப் புடைத்து.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பய உண்டாயின் நன்றாகாதாகிவிடும்.
தீயினாற் சுட்ட புண்ணுள்ளாரும் ஆறாமே நாவினாற் சுட்ட வடு.
கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. ஒழுக்கம் விடுப்பன் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேறினும் அவந்தே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மறப்பினுமோத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் கொன்ற கெடும். அழுக்காறுடையான் கண் ஆக்கம் பூண்ட இல்லை ஒழுக்கமிலான் கண் உயர்வு.
ஒழுக்கத்தின் ஒல்காளுறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் ஏதுவர் எய்தாப்பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பைத்தடும். பருக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல்.
உலகத்தோடு ஒட்ட ஒழன் மடலற்றும் கல்லார் அறிவிலாதார். திங்கோலாள் தித்தோறும் பேதனிலாரின் அறம்பொருள் என் நரப்பும்.
அழன்கடை நின்றாருள் எல்னா திறங்கடை நின்றாரின் பேதையாரில் பிழிந்தாரின் வேரல் அழுமன்ற தழிந்தாரல் தீமை புழிந்த தொழுகுவார். ஏனைத் துணையராயினும் எந்தாம் தினைத்துடையும் ஏலாம் பிறனில் புகழ். எளிதென இல்லப்பா எய்துமென் என்றும் விளியதனில் பூப்பழி.
பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாரில் இறக்கார்கண்.
இழனியலாழி வாழ்வான் என்கோன் விழனியலாள் பெண்மை நயவாதவன். பிரம்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு. நலக்குரியாள் யாழினின் நாம நீர்மைத்தின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார்.
அறம்வரையா நல்ல செய்யினும் பிறன்வரையால் பின்மை நயவாமை நன்று.